Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து நாட்டுக்கோழி தொக்கு. இதுக்கு வந்து நாட்டுக்கோழி வந்து குக்கரில் போட்டிருக்கோம். இது வந்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டிருக்கோம். இது வந்து மசாலா, அரைச்ச மசாலா. இதில் வந்து இஞ்சி பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். நல்லா அரைப்படுறதுக்கு ஒரு தக்காளி வச்சு அரைச்சிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய். நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் பச்சை மிளகாய் கூட போட்டுக்கோங்க. வெயிலுன்றதுனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கொத்தமல்லி, புதினா போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் சால்ட்டு தேவைக்கேற்ப, டேஸ்ட்டுக்கேற்ப சால்ட்டு. இது வந்து தண்ணி குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தொக்கு மாதிரி வேணும்னா தண்ணி கம்மியாக ஊற்றி, ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி கொஞ்சம் வரும். இது நாட்டுக்கோழின்றதுனால ஓரளவுக்கு தண்ணி வரும். பிராய்லர்னால் கொஞ்சம் நிறைய வரும் தண்ணி. அவ்வளோதான். இதுக்கு எல்லாம் போட்டாச்சு.
இது வந்து எண்ணெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது நல்லா கொதி வந்ததும் மூடி வெயிட் போட்டுற போகிறேன். இதுக்கும் அந்த மசாலா அரைச்ச மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். இது வந்து பையன் விரும்புவான்றதுக்காக இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து செய்கிறோம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பண்ணால். வெறும் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். அந்த மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இடமே பத்தலை. மஞ்சத்தூள் போட்டாச்சு. இதுக்கு அவ்வளோதான் மசாலா, வெறும் மசாலா மட்டும்தான். மிளகாத்தூள் தேவைக்கேற்ப மிளகாத்தூள், காரம் நீங்கள் சாப்பிட்ற அளவுக்கு தூள் போட்டுக்கோங்க. உப்பு இந்த மசாலாலேயே அந்த எண்ணெயிலுமே அது நல்லா வெந்து வந்துடும். திருப்பி திருப்பி வேக விட்டுடணும். நீங்கள் வெளியில் வந்து மசாலா தடவி கூட அதுக்கப்புறம் இதில் போட்டு இது பண்ணலாம். இது முதல்ல நான் போட்டதுனால இதை அப்படியே கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு நல்லா ஈஸியாக திருப்ப வரும். நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ நம்ம மூடிக்கலாம். மூடிட்டு வெயிட் போட்டுருவோம். ஒரு 5-6 சவுண்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஏன்னா நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் ஒரு கூட ஒரு 2 சவுண்டு விடலாம். குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நாட்டுக்கோழி இது வந்து குழம்பு கொஞ்சம் திக்காக வேணுன்றதுக்காக இந்த மாதிரி தொக்கு மாதிரி இறக்கிட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இந்த பக்கம் நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். சுட சுட சாதம், நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி லெக் பீஸ் வறுவல், rasam. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.